கிரிக்கெட் மீடியா சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். இந்த சேனல் தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.
கிரிக்கெட் ஆர்வலர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாயிண்ட்ஸ் டேபிளில் என்ன மாறுதல் ஏற்பட்டிருக்குன்னு பார்த்துருவோம். இதுவரை முப்பத்தி ரெண்டு போட்டிகள் முடிவடைந்துள்ளன. முப்பத்தி ரெண்டு போட்டி முடிவில் நேற்று பெற்ற வெற்றியின் மூலமாக டிசி பத்து பாயிண்டில் டாப் ஃபஸ்ட்டு வந்துட்டாங்க. ரெண்டாம் இடத்துல ஜிடி அணியும், மூன்றாம் இடத்துல ஆர்சிபி அணியும், நான்காம் இடத்துல பிபிகேஎஸ் அணியும் இருக்கிறதுங்கிறது தான் இன்னைக்கு வரலாறு. இதை பொறுத்தளவுக்கு நேற்று நடந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அடேங்க அப்பா, சூப்பர் ஓவர். நாலு வருஷத்துக்கு பின்னாடி முதல் சூப்பர் ஓவர் நடந்தது. ஆனால் ஆர்ஆர் கோட்டை விட்டாங்கன்னு தான் சொல்லியே ஆகணும். இப்போ டாப் ஃபைவ்ல இருக்க அஞ்சு டீமுக்கும் பாட்டம் ஃபைவ்ல இருக்க அஞ்சு டீமுக்கும் இடையிலான போட்டிகள் தான் மேலே தொடருது. நாம் ஏற்கனவே கணிச்ச டிசி ஜிடி டாப் டூவில் இருக்காங்க. அந்த ஆர்ஆர் சிஎஸ்கே ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஏழு மேட்ச் விளையாண்டு அஞ்சு தோல்வியில் இருக்காங்க. இவங்க தான் அஞ்சு தோல்வி. இவங்க மீண்டு வருவாங்களான்னு இன்னும் நம்பிக்கை வைத்து காத்திருக்கேன், பார்ப்போம். டிசி ஆர்ஆர் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசியுடைய பேட்டிங்கை பொறுத்தளவுக்கு நாம் ஏற்கனவே கணித்திருந்த அபிஷேக் பொரல், கேஎல் ராகுல், ஸ்டப்ஸ் இவங்கெல்லாம் சிறப்பாக விளையாடுவாங்கன்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் அபிஷேக் பொரல் நாற்பத்தொம்போது ரன்கள், ஐந்து ஃபோரு ஒரு சிக்ஸு. கேஎல் ராகுல் முப்பத்தெட்டு ரன்னில் ரெண்டு ஃபோர் ரெண்டு சிக்ஸு, ஸ்டப்ஸு ரெண்டு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் அடித்தாங்க. லாஸ்ட்டில் வந்து அக்சர் பட்டேலும் முப்பத்தி நாலு ரன்கள் விளாசினார். அவரும் நாலு ஃபோரு ரெண்டு சிக்ஸ் அடித்தார். அஸ்டோஸ் சர்மாவும் பதினஞ்சு ரன்கள் அடித்தாங்க. இருந்தாலும் நாம் கணிச்ச அபிஷேக் பொரல், கேஎல் ராகுல், ஸ்டப்ஸு நல்ல ரன்கள் அடித்து அந்த அணி நூற்றி எண்பத்தெட்டு ரன்கள்ன்ற கௌரவமான ஸ்கோர் எட்ட உதவுனாங்க. ஏன்னா நூற்றி அறுபது வருமா நூற்றி எழுபது வருமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இருந்து கடைசி ரெண்டு ஓவரை நல்லா பொழந்துட்டாங்க. அதுதான் இந்த டிசியுடைய பேட்டிங்க்கு ஒரு வெற்றிக்கு ஒரு வாய்ப்பாக அமைஞ்சதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம நூற்றி எழுபதுக்குள்ளே சுருண்டிருந்தாங்கன்னா நிச்சயமாக கட்டாயமாக ஆர்ஆர் தான் ஜெயிக்க போகிறாங்கன்ற மாதிரி தான் மேட்ச் பாதி வரைக்கும் போயிருந்தது. அப்போ ஆர்ஆருடைய துரதிர்ஷ்டமும் இந்த போட்டியில் டிசிக்கு நல்ல வாய்ப்பு அமைஞ்சது. சும்மா சொல்லக்கூடாது, அக்சர் பட்டேல் சிறப்பாக கேப்டன் பண்ணுறாரு. டிசி பவுலிங்கை பொறுத்தளவுக்கு தெறி பவுலிங் மிட்சல் ஸ்டார்க்கு நாலு ஓவரில் முப்பத்தாறு ரன்னு கொடுத்து ஒரு விக்கெட்டு. அதுவும் ஃபைனல் ஓவர் வீசினார் பாருங்கள், ஒம்பது ரன்னெல்லாம் கண்டெயின் பண்ணுறாரு பாருங்கள். இந்த காலத்தில் டி டுவெண்ட்டியில் அவர் தான் சிறந்த பவுலர். அதே போல் அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் நம்ம ஏற்கனவே கணிச்சிருந்தோம். அவர் நாலு ஓவருக்கு முப்பத்தி மூணு ரன்னு கொடுத்து ஒரு விக்கெட்டு. அக்சர் பட்டேல் அவர் கேப்டன் பொறுப்பையும் பார்த்துக்கிட்டு தன்னுடைய பவுலிங்கையும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காருங்கிறது பெருமையான விஷயமா சொல்லணும். விப்ராஜ் நிகம்க்கு ஃபஸ்ட்டு ஓவரே சஞ்சு சாம்சன் அடித்து பிரித்ததுனால அடுத்து ஓவர் தரல. ஆனால் அந்த ஓவர்லேயே சஞ்சு சாம்சன் ரிட்டையர்டு ஹர்ட் ஆகி வெளியே போயிட்டார். அவர் இருந்திருந்தாருன்னா போட்டியோட முடிவு மாறி இருக்கலாம். ஏன்னா நல்ல அடித்தளம் சிறப்பாக அமைச்சிக்கிட்டு இருந்தார். அதை என்ன காரணமோ ஏதுவோ தெரியல, யார் கண்பட்டதோ டிசிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக வந்து அவர் வெளியே போனதும் இவங்க அதுக்கப்புறம் நல்ல விதமாக பிடிச்சிக்கிட்டதும் தான் இவங்களோட வெற்றிக்கு காரணம். ஆர்ஆருடைய பேட்டிங்கை பொறுத்தளவுக்கு நம்ம ஏற்கனவே கணிச்சிருந்த யசஸ்வி ஜெய்ஸ்வால், சாம்சங் நல்லா விளையாடுவாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன்படி யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஐம்பத்தோரு ரன்கள், மூணு ஃபோர் நாலு சிக்ஸ் அடிச்சிருந்தார். சாம்சனும் பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பாலில் முப்பத்தோரு ரன்னு, ரெண்டு ஃபோர் மூணு சிக்ஸ் அடிச்சிருந்தார். ரிட்டையர் கட்டு ஆகாமல் இருந்திருந்தா நிச்சயமாக கட்டாயமாக போட்டியை வந்து பதினஞ்சு பதினாறு ஓவர் பதினேழு ஓவரில் முடிச்சிருப்பாங்க. பட் இவர் ரிட்டையர் கட்டு ஆனதும் ரியான் பராக் உள்ளே வந்தார். அவருக்கு பேட்லேயே படலை. ஆனால் நல்ல வாய்ப்பாக ரித்தீஷ் ராணா நம்ம கணிக்கலைனாலும் கூட அவரும் ஒரு ஃபிஃப்டி ஒரு ரன் அடித்தார். இப்போ ஆர்ஆருடைய அணி நிர்வாகம், கோச்சிங் நிர்வாகம், கேப்டனுக்கு ஏற்பட்ட பின்னடைவு, இது எல்லாம் தான் அவங்களுக்கு டிசிக்கு சாதகமாக போயிடுச்சு இந்த போட்டியை அவங்க ஜெயிக்கிறதுக்கு. துருவ் ஜுரேலு ஹெட்மேயரை அதிக விலைக்கு வாங்கியிருக்காங்கன்னு ஆர்ஆர் மேலே கம்ப்ளைண்ட் இருந்தது. இந்த போட்டியை ஜெயிச்சு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க பரவாயில்லை. பதினாலு கோடிக்கும் பன்னெண்டு கோடிக்கு ரீட்டைன் பண்ணதுக்கு பதிலாக வேற யாராவது இளம் வீரர்களை கொண்டாந்துருந்தா கூட நல்லா இருந்திருக்கும். நல்ல பவுலிங் யூனிட் அமைச்சிருக்கலாம். ஏன் மிட்சல் ஸ்டார்க்கு கூட எடுத்திருந்தா பெட்டராக இருந்திருக்கும் அப்படின்னு இப்போ ஃபீல் பண்ணுவாங்க. துருவ் ஜுரேல், ஹெட்மயர் ஒரு சர்க்கிள். அடுத்து ஆர்ஆருடைய பவுலிங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கணிச்ச மாதிரி ஜோப்ரா ஆர்ச்சர் நல்ல பந்து வீசியிருந்தார். தீக்ஷனா நாலு ஓவருக்கு நாற்பது ரன் கொடுத்து ஒரு விக்கெட்டு, ஹசரங்க நாலு ஓவருக்கு முப்பத்தெட்டு ரன் கொடுத்து ஒரு விக்கெட்டு. இவங்க ரெண்டு பேருமே நாலு ஓவருக்கு பத்து ரன் ரேட்டில் கொடுத்துட்றாங்க. விக்கெட்டு ஒரு விக்கெட்டு தான் விழுகிறது. இன்னும் கூட கொஞ்சம் விக்கெட் அதிகமாக எடுக்கணும். பட் மற்றபடி துஷார் தேஷ்பாண்டே எதிர்பார்த்த அளவுக்கு பயங்கரமாக ரன் போனார். பன்னெண்டு புள்ளி ஏழு ரன் ரேட் போயிருக்காரு. சந்தீப் சர்மா கடைசி ஓவர் எப்பயுமே ப்ரெஷர் ஆகாமல் இருந்தவர். இவர் அவர் போட்ட ஒரு ஓவர் போட முடிக்க சொன்னால் ரெண்டரை ஓவருக்கு மேலே போடுறாரு. ஒய்டாக போட்டு நோ பால் போட்டு அந்த கடைசி நேர விஷயத்தை கொஞ்சம் சரியாக கடைபிடிச்சிருந்தா ஆர்ஆர் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கலாம். அதுவும் சாதகம் இல்லாமல் போய் அடுத்து சூப்பர் ஓவர் வந்து சூப்பர் ஓவரில் பயன்படுத்தினவங்களும் பார்த்தீங்கன்னா ஜோப்ரா ஆர்ச்சர் போட்டிருக்கலாம் பவுலிங்கு. பேட்டிங் அனுப்பிச்சதும் ரொம்ப குறைபாடாக ரியான் பராக் ஹெட்மேயர் அனுப்பிச்சது அணி நிர்வாகம். இது அணி நிர்வாகத்துக்கு தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லணும். ஓகே, இன்றைய போட்டிக்கு வருவோம். இன்றைய போட்டியை பொறுத்தளவுக்கு கடப்பார பேட்டிங், ரெண்டு பேட்டிங் கடப்பார பேட்டிங், முன்னாள் கடப்பாரையும் இந்நாள் கடப்பாரையும் மோதுது. அதாவது மும்பை இந்தியன்ஸும் எஸ்ஆர்ஹெச்சும். ஆனால் மும்பை இந்தியன்ஸுடைய கோட்டையில் போய் எஸ்ஆர்ஹெச் சந்திக்குதுன்னு சொல்லணும். அடுத்து ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் நீயா நானா.
இதற்கு முன்பாக இந்த ரெண்டு அணிகளும் பார்த்தீங்கன்னா தலா இருபத்தி மூணு முறை மோதியிருக்காங்க. அதில் அதிக முறை பதிமூணு முறை வெற்றி பெற்று மும்பை இந்தியன்ஸ் ஆதிக்கம் செலுத்துது. எஸ்ஆர்ஹெச் பத்து முறை தான் ஜெயிச்சிருக்காங்க இதற்கு முந்தைய வரலாறு. ரன் ரேட் அதிகப்படியான ரன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஏழு ரன்கள் எஸ்ஆர்ஹெச் மும்பைக்கு எதிராக அடிச்சிருக்காங்க. மும்பையும் இவங்களுக்கு எதிராக இரநூத்தி நாற்பத்தாறு ரன்கள் அடிச்சிருக்காங்க. ஆனால் இதில் எஸ்ஆர்ஹெச் தான் வெற்றி அடிப்படையில் பண்ணாங்க அதிக ஸ்கோரில். ஆனால் வச்சா குடுமி சிரைச்சா மொட்டைன்ற மாதிரி ரெண்டு பேரும் சுருண்டா மும்பை எண்பத்தேழுக்கும் எஸ்ஆர்ஹெச் தொண்ணூத்தாறுக்கும் சுருள்றாங்க அப்படிங்கிறத வரலாறு. இந்த செக்மெண்ட் வந்து மும்பைக்கு சாதகம். அணி பெயர் நியூமராலஜி. அணி பெயர் நியூமராலஜியை பொறுத்தளவுக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு ஒன்று ஏழாக வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை, பேடுன்னு காமிக்கிறது. அப்போ அணியோட பேர் சன்ரைசர்ஸுக்கு சிறப்பு இல்லை. அதே போல் மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு ரெண்டு ஒன்றா வருது, வெரி குட். அப்போ மும்பை இந்தியன்ஸுடைய பேர் சிறப்பாக இருக்கிறதுனால இந்த செக்ஷன் வின்னர் மும்பை இந்தியன்ஸ். கேப்டன்களுடைய பெயரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா பேடு எட்டு நாலாக வருகிறது, அவ்வளோ சிறப்பான ஒரு அமைப்பு இல்லை. அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹர்திக் பாண்டியா பே கேப்டன் ஆனதுக்கு பின்னாடி தான் மும்பை இந்தியன்ஸுடைய சரிவு பயங்கரமாக இருந்துகிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த தடவை மீண்டு வருவாங்களா? அவங்க எல்லா பேட்டர்ஸும் அவங்க அணியில் இருக்காங்க. போன மேட்ச்சில் அப்படி தான் மீண்டு வந்தாங்க, பார்ப்போம். பேட் கம்மின்ஸை பொறுத்தளவுக்கு கேப்டன்சியில் சிறப்பு. ஏன்னா அவருடைய நேம் வந்து மூணு அஞ்சாக வர்றது அவருக்கு பேட் கம்மின்ஸ்க்கு சிறப்பாகத்தான் சொல்லப்படுகிறது. ஸோ அப்போ இந்த செக்ஷனுடைய வின்னராக நாம் கருத வேண்டியது எஸ்ஆர்ஹெச்ன்னு சொல்லணும். டுடே லக்கி வின்னரை பொறுத்தளவுக்கு முப்பத்தி மூணாவது போட்டிக்கு எஸ்ஆர்ஹெச்சுக்கு தான் வெற்றி வாய்ப்பு பலமாக இருக்கிற மாதிரி லக்கி வின்னர் காமிக்கிறது நம்ம ஏற்கனவே கணிச்ச அடிப்படையில். ஸோ இந்த செக்ஷன் வின்னர் எஸ்ஆர்ஹெச். பிரசன்ன நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி கதிர் பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் தலை மேலே உட்காந்து தன் வீட்டை பார்க்கறது மும்பை இந்தியன்ஸ்க்கு சிறப்பான அமைப்பு. எஸ்ஆர்ஹெச்சை ஒரு கண்ணில் விட்டு ஆட்ட போகிறாங்க. அதே போல் எஸ்ஆர்ஹெச்சோட அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது மந்தன் ஆறாம் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் போராட்டம் சங்கடத்தை காட்டுது. எஸ்ஆர்ஹெச்சை நோக்கி பாம்பும் கவிப்பும் வர்றது எஸ்ஆர்ஹெச்சுக்கு அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. ஆனால் மும்பை இந்தியன்ஸை நோக்கி மால் வெற்றி ஸ்தானாதிபதி வருவது சிறப்பு. அதுவும் புகர் உட்கார்ந்துருக்கிறது, லக்னத்தில் உட்கார்ந்துருக்கிறதும் சிறப்பான ஒரு அமைப்பு. மால் பார்த்தீங்கன்னா லாபாதிபதியாக இருந்து மும்பை இந்தியன்ஸை நோக்கி வர்றதும் இந்த அணிக்கு சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த மும்பை இந்தியன்ஸுக்கு இந்த செக்மெண்ட்டு நல்ல சாதகமான ஒரு அமைப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். அடுத்து நஷ்ட ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸ் தலை மேலே உச்ச சூரியன் உட்கார்ந்துருக்கிறது சிறப்பு. ஆனால் மும்பை இந்தியன்ஸுடைய அதிபதி செவ்வாய் நீசம், எஸ்ஆர்ஹெச்சோட அதிபதியும் செவ்வாய் நீசம்தான். ஆனால் எஸ்ஆர்ஹெச்சுக்கு சந்திரனும் நீசமாகுது லக்னத்திலே. அப்போ ரெண்டு பேர்த்துக்கு வீடு கொடுத்த கிரகமும் நீச்சமாகுது.
அப்படிங்கிறதுனாலையும் லாபஸ்தானத்தில் எஸ்ஆர்ஹெச்சுக்கு கேது இருக்கிறதும், லாபாதிபதி நீச்சம் பெற்று பலம் பெறுவதும், இவங்க மும்பை இந்தியன்ஸுடைய லாபாதிபதி விரயத்தில் இருக்கிறதும், அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் ஈக்குவலான ஒரு அமைப்பாக தான் இதில் சொல்லணும் நாம். ஏன்னா ரெண்டு பேருக்கும் அடித்தா பயங்கரம், தோத்தா பயங்கரம் அப்படிங்கிற மாதிரி தான் போகிற டீமு. ஸோ அவர் ப்ரிடிக்ஷன்ஸை பொறுத்தளவுக்கு மும்பை இந்தியன்ஸு மீ அண்ட் யூவில் ஜெயிக்குது, டீம் நேமில் ஜெயிக்குது, ஜாமக்கோலில் ஜெயிக்குது. நஷ்ட ஜாதகத்தில் ரெண்டு பேரும் ஈக்குவல். கேப்டன் நேம்லேயும் டுடே லக்லேயும் எஸ்ஆர்ஹெச் பலமாக இருக்குது. அப்போ மூன்றரை எம்ஐ, எஸ்ஆர்ஹெச் வந்து ரெண்டரை. ஸோ இந்த அடிப்படையில் பார்க்கும்போது நம்ம ப்ரிடிக்ஷன்ஸ் என்ன வருதோ அதை தான் நம்ம சொல்லணும். வெற்றியோ தோல்வியோ போன தடவையே நம்ம சொல்லியிருந்தோம், நமக்கு நல்லா தெரிஞ்சாலும் சொல்ல முடியாது. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அதனுடைய கோட்டையில் மறுபடியும் ஒரு முறை ஒரு வின் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா ஃபோர்த்து பிளேஸில் வந்து மும்பையோ chennaiயோ வருவாங்க. ஆனால் இந்த இந்த போட்டியில் மும்பைக்கு கொஞ்சம் சாதகம் இருக்குது. சிறந்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு ரியான் ரிக்கல்டன், மும்பை இந்தியன்ஸை பொறுத்தளவுக்கு ரியான் ரிக்கல்டன், திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், ஹர்திக் பாண்டியா, ஜஸ்பிரீத் பும்ரா, அடுத்து கரண் சர்மா சிறப்பாக செயல்படுவாங்க. எஸ்ஆர்ஹெச்சை பொறுத்தளவுக்கு Travis Head, Ishan Kishan, Heinrich Klaasen, Mohammed Shami, Eshan Malinga, Jaydev Unadkat இவங்கெல்லாம் பேட்டிங், ஃபீல்டிங், பவுலிங்கில் சிறப்பாக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீள் பார்வை முப்பத்தி ரெண்டு போட்டி முடிஞ்சிருக்கு. இது வரைக்கும் முப்பத்தி ரெண்டில் பதிமூணு தான் நம்ம ஜெயிச்சிருக்கோம். போன மேட்ச் இழுபறியில் வந்து தோத்துட்டோம். இருந்தாலும் வெற்றி சதவீதம் நாற்பத்தொன்று நம்ம தொடர்ந்து தக்க வச்சுருக்கோம். பார்ப்போம் என்ன நடக்கிறதுன்றது பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் நான் நல்லா என்ஜாய் பண்ணுறேன். நீங்களும் கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக பாருங்கள், ஸ்போர்ட்ஸை ஸ்போர்ட்ஸாக பாருங்கள். வெற்றி தோல்வியை தாண்டி நாம் கணிக்கிற விஷயத்தை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த வீரர்களுடைய கணிப்புகளையும் எடுத்துக்கொள்ளுங்கள்னு சொல்லிட்டு ஜாதகம் பார்க்க, படிக்க, எழுத அடியேனை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நன்றி.